சிவகுரு சொற்பொழிவு நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து திருவாசகத்தில் உள்ள சிவபுராணத்திற்கான வரிக்கு வரி விளக்கத்தை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு அதற்கு அடுத்த வரியான கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க என்ற வரிக்கான விளக்கத்தை பார்க்க போறோம். கோகழி என்பது கோ என்றால் பசு, களி என்றால் களைதல் அப்படின்ற ஒரு பொருள். கோ என்றால் பசு பாசத்தை களைகின்ற இடம், அதாவது திரு ஆ வடுதுறை ஆதீனம் அந்த பகுதி இருக்கு இல்லையா, அதைத்தான் கோகழி அப்படிங்கிறாங்க. கோ என்றால் பசு, களி என்றால் களைதல். ஆ வடு துறை, ஆ என்றால் பசு, வடு என்றால் களைதல் என்ற பொருளுக்கு ஒப்பாக இருப்பதால அந்த இடத்தில் வீற்றிருக்கிற திருவாவடுதுறையில் இருக்கும் இறைவன் வாழ்க அப்படிங்கிறது இதுக்கு மற்றும் ஒரு பொருள். அது மட்டும் இல்லாம குரு என்பவர் நமக்கு துன்பங்களை களைந்து, தீய வழிகளை களைந்து நல்ல வழிகளை காட்டுபவர். அத்தகு சிறப்பு கொண்டவராக இருப்பவர் எம்பெருமான் ஈசன். அதனாலதான் குரு மனிதன், அந்த குருவிற்கு தலையாய குருவாக இருக்கிற குருமனிதன் வாழ்க அப்படின்ற மற்றும் ஒரு பொருளை இது விளக்குது. மற்றும் மற்ற அடிகளுக்கான பொருளை தெரிந்து கொள்வதற்கு திருவாசகம் என்னும் தேனை பருகுவதற்கு அடியனை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.